Hello friends, இன்றைக்கி அருமையான ஒரு evening snack recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து விரும்பாதவங்கள, இந்த ஸ்நாக்கை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதே சமயத்தில் குயிக்காக பண்ணிடலாம். அதுவும் வீட்டில் ஈஸியாக ஒரே ஒரு 2 பொருளை வச்சு எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஆனியன் சமோசா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை மல்லி இலைகள், ஒரு 3 ஸ்பூன் வந்து அவல், ட்ரை அவல் எடுத்துக்கிறேன். நல்லா சுத்தப்படுத்தின அவல், லேசான அவல், கெட்டி இந்த மாதிரி போடலாம். நான் லேசான அவல் தான் போட்டிருக்கிறேன். போட்டு கலந்து விட்டுக்கலாம். எதுக்காக அவல் சேர்த்துறோம் அப்படின்னு உங்களுக்கு இருக்கலாம், தோணலாம். ஏன்னா அந்த ஈரப்பதமாக இருக்கும், அந்த வெங்காய சாறு இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிடுது. நம்ம கலந்து விடும்போது அந்த ஸ்டஃபிங் வந்து சூப்பராக இருக்கும். ரெடி ஆயாச்சு பார்த்தீங்களா? அவல் போடும்போது கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு அந்த சொத சொதன்னு இல்லாமல் இருக்கும், நல்லா ட்ரையாக இருக்கும். அதுக்காக தான். புரியுதா உங்களுக்கு? இப்போது 2 ஸ்பூன் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக ஒரு பேஸ்ட் மாதிரி கரைச்சிக்கலாம். இது வந்து அந்த சமோசாவுக்கு ஓரங்களில் ஒட்டுறதுக்காக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போது ஸ்டஃபிங்கு ரெடி, இதுவும் ரெடி. நான் இன்றைக்கி வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ரெடிமேடாக வாங்கக்கூடிய சமோசா ஷீட்டில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு சமோசா ஃபோல்டு பண்ணுற அளவாக வச்சுட்டு மீதியெல்லாம் நம்ம பாருங்க இந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஓரங்களை அது நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அது குட்டி குட்டியாக நம்ம பின்னாடி பண்ணிக்கலாம். இப்போ சென்டரில் கொஞ்சம் போல் அந்த மைதா பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதையே தடவிட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த எட்ஜை எடுத்து இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த எட்ஜில் வந்து அதே மாதிரி கொஞ்சமாக தான் எடுக்கணும், நிறைய வந்து தடவ வேண்டாம். கொஞ்சமாக மைதா மாவு எடுத்து லைட்டாக டச் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கிறதுதா, வேறு எதுவும் இல்லை. இப்போ லைட்டாக டச் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து ஃபோல்டு பண்ணிக்கணும். ஈஸியாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? பாருங்கள், இப்படி எடுத்து அந்த எட்ஜில் வச்சா முடிஞ்சது, அவ்வளோதான். ஷேப் கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் முதல் மடக்கி பார்த்து அந்த சீட்டில் அளவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ ரெடி ஆயாச்சு. நான் பார்த்தீங்களா ஷேப் கிடச்சிருச்சா கரெக்டாக கோன் ஷேப். இப்போது நம்ம இதே மாதிரி எல்லாமே அந்த எல்லா சீட்டும் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உள்ளே போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டு பாருங்கள். இன்னும் கேப் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் போடுங்க.
இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போது அந்த மேலே ஓரங்களில் லைட்டாக அந்த மைதா மாவை லைட்டாக டச் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி நிறைய எடுக்காதீங்க, லைட்டாக எடுத்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடியது நம்ம அதே மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்தால் சூப்பராக பப்ஸு, வெங்காய பப்ஸ், அதாவது வெங்காய சமோசா ரெடி பண்ணிட்டு இதே மாதிரி எல்லாமே பண்ணிட்டேன். அந்த எக்ஸ்ட்ராவாக நம்ம கட் பண்ணோம் பார்த்திங்களா, அதுலேயும் பார்த்திங்களா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டஃப் வச்சு அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாம். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இந்த ரெண்டு பக்கம் அந்த மைதா மாவை எடுத்து அந்த ஓரங்களில் மட்டும் டச் பண்ணிக்கலாம். அந்த 4 சைட்ஸுமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம் மைதா மாவை. பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். அப்படியே லைட்டாக டச் பண்ணிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும் ஈஸியாக. அதே மாதிரி இந்த ஓரமும் அந்த ஓரமும் ஒட்டிக்கோங்க. அவ்வளோதான். அதே மாதிரி நம்ம எல்லா எக்ஸ்ட்ராஸ் கட் பண்ணி வச்சது எல்லாமே இதே மாதிரி கொஞ்சம் போல் ஸ்டஃபிங் வச்சு நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சுட்டோம்னு சொன்னோம்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். குட்டி குட்டியாக இருக்கிறனால ஈஸியாக எடுத்து சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் டேஸ்ட் வைஸு ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து சாப்பிட்றக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் குழந்தைகளுக்கு. இதே மாதிரி எல்லாமே நம்ம வந்து பண்ணி வச்சுக்கலாம். பார்த்திங்களா, இப்போ எல்லாமே நம்ம ஸ்டஃபிங் வச்சு ரெடியாக இருக்குது. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இது வந்து மிதமான சூட்டில் போட்டு எடுத்தால் ஸ்நாக் ரெடி. அவ்வளோதான். 3 3 நான் குட்டி கடாய் வச்சுக்கிறனால 3 3 சமோசாவை போட்டுக்கிறேன். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டுட்டு அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. இது குயிக்காக ஆயிரும், ரொம்ப நேரம் விட வேண்டியதில்லை. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். நம்ம வந்து கடையில் சமோசா சீட் ரெடிமேடாக வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து வச்சுட்டோன்னு சொன்னோம்னா குயிக்காக இந்த மாதிரி பண்ணிடலாம். வீட்டிலே மைதா மாவை பிசைஞ்சு எடுத்து வேணாலும் நம்ம சீட் தயாரிச்சுக்கலாம். உங்கள் விருப்பம் அது. நான் இன்றைக்கி அவசரத்துக்காக அதை யூஸ் பண்ணினேன். இப்போ பப்ஸ் வந்து ரெடி. அதாவது ஆனியன் சமோசா அட்டகாசமாக குயிக்காக ரெடி பண்ணிட்டோம். அடுத்த பேட்ச் அதே மாதிரி போட்டுக்கலாம். கெஸ்ட்டு யாராவது வந்துட்டாங்கன்னா உடனே நம்ம மாவு பிசைஞ்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி போட்டு எடுத்து கொடுத்தா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த குட்டி குட்டியாக போட்டது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கே அது ரொம்ப பிடிச்சிது. அது எடுத்து சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. இதுவும் அதே மாதிரி தான் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. அதே மாதிரி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம channel Nalini Sundar's kitchen watch பண்ணிட்டு இருந்தீங்கன்னா please subscribe to our channel. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க நம்ம சேனலுக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில்.